மரியாதைக்கு முறைய தமிழர் பொருளாதார நிறுவனம் மற்றும் சென்னை வளர்ச்சிக் கழகத்தில் இணைந்து நடத்தும் பனிரெண்டாவது உலக தமிழர் பொருளாதார மாநாட்டின் இணையதள தொடக்க மற்றும் மாநாட்டு விளக்க கூட்டத்தை எப்படி நடுவித்தது என்று அறையில் அடினால்தான் அரங்கத்தில் ஆட முடியும் என்ற உணர்வோடு இன்றைய தினம் நம்ம எல்லாம் அழைத்து சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சி வடிவமைத்து வந்திருக்கின்ற ஒன்மேன் ஆர்மி என்று முன்னாடி சொன்னாங்க அந்த அளவிற்கு சிறப்பான முறையில் நிகழ்ச்சி வடிவமைத்து வந்திருக்கின்ற உலக தமிழ் பொருளாதார நிபுணர் தலைவராக இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் டாக்டர் வி ஆர் சம்பத் அவர்களே இந்த விழாவினுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற விஐடி பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் ஐயா டாக்டர் ஜி விஸ்வநாதன் அவர்களே சிறப்பு விருந்தினர்கள் பிஜிபி குழுமத்துடைய தலைவர் டாக்டர் பழனி ஜி பெரியசாமி அவர்களே இந்த நிகழ்ச்சியினுடைய கலந்து கொண்டிருக்கின்ற ஜெம் ஜெம்குழுமியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா ஆர் வீரமணி அவர்களே மாதா மருத்துவர்களினுடைய தலைவர் மரியாதைக்குரிய டாக்டர் பீட்டர் அவர்களே நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கொண்டுள்ள முன்னாள் இந்திய தூதுவர் கயனாவுடைய தூதுவராக இருந்த மரியாதைக்குரிய ஐயா மகாலிங்கம் அவர்களே தமிழ்நாடு அறக்கறையினுடைய முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய வீர வேணுகோபால் அவர்களே சேலம் சட்டக்கல்லூருடைய தலைவர் மரியாதைக்குரிய சரவணன் அவர்களே பிரசிடெண்ட் குறுவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஏ அபுபக்கர் அவர்களே இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கொண்டுள்ள மெகா டிவியினுடைய தலைவர் திருமதி ஜெயந்தி தங்கபால் அவர்களே நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கொண்டுள்ள விஐடினுடைய துணைத் தலைவர் அன்பு சகோதரர் செல்வம் அவர்களே மரியாதைக்குரிய அவர்களே மரியாதைக்குரிய ஜமீன்தாருங்க ஆளாக ஜமீன்தார் போயிட்டாரா இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கொண்டுள்ள நம்முடைய இப்போ ஒரு சர்ப்ரைஸா மறைந்தும் மறையாமல் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா அப்துல் கலாம் அவர்கள் இங்கே வந்தா நம்ம மரியாதைக்குரிய பொன்ராஜ் அவர்கள் எவ்வளோ மகிழ்ச்சி அடைவார் இது ஒரு கற்பனை தான் எவ்வளோ மகிழ்ச்சி அடைவார் அந்த மாதிரி மகிழ்ச்சினா இங்கே வந்தப்போ வந்தது வேறு விஷயம் பன்னிரெண்டாவது நம்ம வர்த்தக மாநாட்டுக்கு வந்தன்றது ஒரு புறம் இருந்தாலும் இங்கே வந்தோன்னே எனக்கு இரட்டுப்பு மகிழ்ச்சி அது என்ன மகிழ்ச்சினாக்கா இருபது ஆண்டுகளுக்கு முன்பு என்னை அரசியல் அரங்கில் வளர்வதற்கு வித்திட்ட வச்ச அவர் வச்ச நாற்று தான் இன்னைக்கு நான் இந்தளவு வளர்ந்துருக்கிறேன் அந்த அளவுக்கு அளவு காரணமாக இருந்த அண்ணன் மிஷா கணேசன் அவர்கள் அவரை பார்த்தவனை எனக்கு கொஞ்சம் கண்கலக்கம் ஏன்னா இருபது ஆண்டுகளுக்கு முன்பு என்னை உருவாக்கியவர் அரசில் எங்களை உருவாக்கியவர் வளர்த்தோன்னு கூட சொல்லலாம் அவர் எதுக்கு கொஞ்சம் ரொம்ப இருபது ஆண்டுகள் இந்த உடம்பு தொடர்பும் இல்லை நான் இப்போ எதுக்கு முன்னேற்றம் பொன்றே சார் எப்படி சந்தோஷப்படுவாரோ அந்த மாதிரியான மகிழ்ச்சியில் அவரை பார்த்தவொன்னே நான் இட்டுப்பே மகிழ்ச்சியில் ஆகிட்டேன் அந்த அளவுக்கு எங்களை அரசியல் அறையில் மிகப்பெரிய ஒரு நாங்கள் வளர்கிறதுக்கு அடித்தளமாக இருந்தவர் தான் அண்ணன் விசா கணேசன் அவர்கள் சாந்தின்கின்ற இயக்கத்திற்கும் அவருக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது ஆவடி ஒரு டிஃபென்ஸ் ஏரியா ஹெச்ஏஓஸ்எஃப் சிவிடி சிவிஆர்டி போன்ற தொழிற்சாலைகள் பாதுகாப்புத்துறைக்கு சொந்தமான தொழிற்சாலைகள் கண்டது அந்த தொழிற்சாலைகளுடைய அனைத்து தொழிற்சாலைகளுக்கும் ஒரு அங்கே அங்கே தொழிற்சங்க தலைவராக இருந்து அந்த தொழிலாளர் தோழர்களுடைய பாதுகாப்பிற்கும் பலகோணத்தில் பல விதத்தில் அந்த தொழிற்சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு வந்து அழகாக இதுக்கு கான்பூர் கொண்டு போன முடிவெடுத்துட்டாங்க அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு சொல்லி அன்றைய தினம் பிறந்த பல பிரதமரிடம் அங்கே இருக்க டிஃபென்ஸ் மினிஸ்டரிடம் வாதாடி போராடி இன்றைய தினம் ஆவடியில் இருக்கக்கூடிய மத்திய அரசுக்கு பாதுகாப்பு துறைக்கு சொந்தமான அனைத்து தொழிற்சாலையிலும் இடம்பெறாமல் அங்கேயே இருக்குன்னா அதுக்கு முழு காரணம் அண்ணன் விசா கணேசன் என்பதை யாரும் வறந்து வர முடியாது சிலக்குறை அங்கே இருபது இருபத்தஞ்சாயிரம் தொழிலாளர் தோழர் இருக்காங்க அவங்கள சார்ந்தவங்க ஏற்குறையை பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் பேர் இருக்காங்க ஆக அவ்வளோ பெரிய மக்கள் வாழக்கூடிய அந்த ஆவடி மாநகரத்தினுடைய அட்மாஸ்பியரை காப்பாற்றிய மகத்தான மாபெரும் பெருமை அண்ணன் நம்முடைய மெசா கணேசனில் ஆறும் கிட்ட இருபது ஆண்டுகளும் தொடர்பு அவரை பார்த்தோன்னே எனக்கு பெரிய மகிழ்ச்சி ஆகிடுச்சு அந்த அளவிற்கு இன்றைய தினம் இந்த பன்னிரெண்டாவது உலக வர்த்தக மாநாட்டை எப்படி நடத்த வேண்டும் என்று இந்த கூட்டப்படுகின்ற கூட்டத்தினுடைய நிகழ அவர் பார்த்ததில் மகிழ்ச்சி ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் இங்கே பேசும்போது அண்ணன் சம்பத்தவர்கள் சிறப்பான முறையில் உலகத்தில் இருக்கிற தமிழர்கள்லாம் எந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் அவர் வல்லுநராக வர வேண்டும் எடுத்து சொன்னாங்க உண்மையை சொல்லணும்னாக்கா நம்முடைய உலக அரங்கில் அமிர்தா சென்று சொல்லக்கூடிய ஒரு பொருளாதார வல்லுநர் அவர் பெங்காலி நம்ம தமிழால் கூட கிடையாது ஒரு பெங்காலி அந்த பெங்காலி இருக்கக்கூடியவர் சாந்தி நிகேசன் இடத்துல பிறந்தவர் அவர் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலும் படிச்சிருக்காரு ஏல் பல்கலைக்கழகத்திலையும் படிச்சிருக்காரு ரெண்டு பல்கலைக்கையும் ப்ரொஃபஸராக இருந்திருக்கார் உலகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களை பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட் மூணாவது ஸ்டூடெண்ட்ற மாதிரி ஒரு குறிப்பு சொல்லுது அப்படியேப்பட்டவர் பாரத ரத்னா விருது வாங்கியிருக்காரு அவர் பார்த்திங்கன்னா பலதரப்பட்ட விருதுகளை விருதுகளை வாங்கியிருந்தாலும் அவர் என்னடாண்ணாக்கா அவர் சுடற ஆய்வறிக்கை சொல்கிறாரு பல நாட்டுடைய வளர்ச்சிக்கு நான் ஆய்வு செய்திருக்கிறேன் பொருளாதார வளர்ச்சி இந்த நாட்டுடைய அட்மாஸ்பியரை கொடுத்தா அங்கே உற்பத்தி ஆகின்ற பொருள் அங்கே விளைகின்ற பொருள் இதெல்லாம் பற்றி எனக்கு மட்டும் கொடுத்தாக்கா அந்த நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி அஞ்சு வருஷத்தில் எப்படி இருக்கும் பத்து வருஷத்தில் எப்படி இருக்கும் பதினஞ்சு வருஷத்தில் இருக்கும் இருபது வருஷத்தில் எப்படி இருக்கும்போதே நான் அந்த நாட்டுக்கு டிபிஆர் போட்டு கொடுத்துருவேன் அப்படியே பட்ட நான் உலகத்தில் பல நாட்டுக்கு போட்டு கொடுத்து முயற்சி வளர்ந்து வருகின்ற காட்சியெல்லாம் கண்ணால் பார்க்குறேன் அப்படியேப்பட்ட சூழ்நிலையில் நான் இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் ஒவ்வொரு மாநிலங்களையும் பார்த்தேன் காஷ்மீர்லேருந்து வரைக்கும் பல மாநிலங்களுடைய பொருளாதார வளர்ச்சிகளை பார்த்தேன் அப்படி பார்க்கும் பொழுது அவர் சொல்கிற ஒரு குறிப்பு நம்ம தமிழால் கிடையாது இங்கே பேசும்போது அண்ணன் சம்பத்து பேசுனா அவர் தமிழ்நாட்டிற்காக என்றாலும் தமிழ் உணர்வோடு பேசுகிறேன்னு சொல்லலாம் ஆனால் அப்படி இல்லாமல் அவர் என்ன சொல்கிறார் அமிஷா சொல்கிற அந்த பொருளாதார வல்லுநர் அவர் சொல்கிறாரு சொல்லும்போது தமிழ்நாடுன்ற ஒரு நாடு தனித்தமிழ்நாடாக இருந்திருக்குமேயானால் உலக அரங்கில் பதினெட்டாவது வல்லரசாக இருந்திருக்கும் பொருளாதாரத்தில் சொல்கிறார் அப்போ நம்ம கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும் அப்போ எந்தளவுக்கு கல்வியில் கேள்வியில் பொருளாதாரத்தில் மருத்துவத்தில் நம்ம எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம் அப்படின்றத அவர் தெளிவாக சொல்கிறார் அப்படியேப்பட்ட நாடு நம்முடைய தமிழ்நாடு இருந்தாலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா ஒன்றுபட்ட நம்ம இருக்கின்றோம் ஆகவே நம்முடைய பொருளாதார வளர்ச்சி ஒரு காலத்தில் பல கோணத்தில் நமக்கு குறைந்திருந்தாலும் அதற்குரிய வரத்து நமக்கு சரியாக இல்லைன்னு இருந்தாலும் நம்ம கிட்டக்கூடிய ஜிஎஸ்டியிலேருந்து நம்ம கிட்டக்கூடிய வரி பணத்திலேருந்து நமக்கு சேர வேண்டிய ஈவு தொகையெல்லாம் வராதாக இருந்தாலும் இங்கே பேசும்போது நம்ம அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டாங்க அரசியல் இருக்கக்கூடியவர்களும் நம்முடைய பொருளாதார வளர்ச்சிக்கு முழு ஒத்துழைப்பு தரணுன்ற மாதிரி சொன்னாங்க அதில் இருவேறு கருத்து கிடையாது நம்முடைய தமிழகத்தினுடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு புள்ளி அறுபத்தொம்பது சதவீதம் ஒன்பது புள்ளி அறுபத்தொம்பது சதவீதத்தில் நம்முடைய வளர்ச்சி வளர்ந்திருக்கின்றது மாணவ தமிழக முதலாளர் எடுத்த பெரும் முயற்சி என்பது யாரும் மறந்து வரக்கூடாது உலகம் முழு பறந்திருக்கின்ற தமிழர்கள் அங்கே இருக்கின்ற முதலீட்டார்கள் போல் அங்கே இருக்கின்ற முதலீட்டார்களை அனைத்து வந்து அவர்கள் மூலம் இன்வெஸ்ட் பண்ண செய்ய வச்சு அங்கே ஒன்றும் நம்முடைய பொருளாதாரத்தை வளர்ப்பது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கின்ற படித்தலைஞர்களுக்கு பணிகளை கொடுப்பதற்கான முயற்சியை பெருநாளில் எடுத்து இன்றைக்கி மகத்தான மாபெரும் காரியத்தை இன்றைக்கி செய்திருக்காங்க உலக அறைகளை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியா நாலாவது பொருளாதார நம்ம வந்து டிஜி டிஜிபியில் வந்து நாலாவது இடத்துல இருக்கலாம் ஆனால் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் நம்ம வேறு அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேலேருந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கோம் இன்றைக்கி நம்ம வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கோம் இருந்தாலும் நம்முடைய வளர்ச்சி பற்றி பேசும்போது பார்த்தீங்கன்னா இருபத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு மில்லியன் டாலரில் நம்ம வந்து இன்றைக்கி இது பண்ணிருக்கோம் சொல்லி மாண்பு தமிழகங்கள் தன்னுடைய அறிக்கையை கொடுத்தாங்க அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒம்பது புள்ளி அறுபத்தி சதவீதத்தில் வளர்ந்துருக்கோம் அதனால தான் நம்ம தமிழின்ற திமிரோடு அந்த தமிழன் எப்படி ஒவ்வொரு நம்முடைய வளர்ச்சியை பொருளாதார வளர்ச்சியை பல தடப்பட்ட இடர்பாடுகள் இருந்தாலும் இறையில் இருக்கிற ஈட்டலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரிசு என்று சொல்லுவன் வள்ளுவன் சொன்னது போல ஏற்றி ஈட்டி ஈட்டியதை சாமித்துவத்தை சேமித்துவத்தை எப்படி மக்களுடைய நலனுக்காக அது பயன்படுத்த வேண்டும் அது பொருளாதாரத்திற்கு அதே போன்று உருவாக்குவதற்கு அதே போன்ற அங்கே இருக்கின்ற கல்விக்கு அதே போன்று மருத்துவத்திற்கு என்கின்ற அளவுக்கு சரியான முறையில் வடிவமைத்து நம்முடைய மாண்பு உயிருமையான தளபதி அவர்கள் தமிழகத்தை கொண்டு போகின்ற காரணத்தால் தான் இந்தியாவில் இருக்கின்ற நாடுகளை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆறு புள்ளி நம்ம அறுபத்தி ஒன்பது வளர்ந்து என்பதை ஐயா வேந்தரவர்களுக்கு இந்த நான் குறிப்பிட்டேன் இதுக்குள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் ஆக நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நம்ம இருந்து பல நாடு இப்போ கூட பார்த்தீங்கன்னா லண்டனுக்கு போனோம் அங்க இருக்கின்ற நம்முடைய தமிழர்கள் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா மருத்துவத்துக்கு இங்க வராங்க லண்டனில் இல்லாத மருத்துவ வசதியாக இருந்தாலும் அங்கிருந்து பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு இரண்டு லட்சம் பேர் இங்கே வராங்க ரெண்டு லட்சம் பேர் பல விதத்தில் பார்த்தீங்கன்னா மருத்துவ வசதி பெறுது இங்கே வருவாங்க அந்த அளவுக்கு மருத்துவத்தில் நம்ம வளர்ந்துருக்கிறோம் உதாரணத்துக்கு சொல்ல ஒரு காலகட்டத்தில் ஆறாயிரத்தி ஐம்பது பள்ளிக்கூடங்கள் இருந்தது ஆறாயிரத்தி ஐம்பது பள்ளிக்கூடத்திலும் ஒரு காலகட்டத்தில் மூடப்பட்டது ராஜாதி முதலமைச்சராக இருக்கும்போது மூடிவிட்டாங்க ஆறாயிரத்து ஐம்பது பள்ளி மூடிட்டாங்க ஆனால் காமராஜர் வரும்போது திருப்பி அந்த பள்ளியில் திறந்தாங்க அப்படி திறந்த காலகட்டத்தில் எனக்கு முன்பு பேசி ஒரு குறிப்பிட்டது போல் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளி ஆரம்ப பள்ளி அதே நேரம் மூணு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல நடுநிலை பள்ளி அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா உயர்நிலைப்பள்ளி ஏழு கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா மேல்நிலைப்பள்ளி இப்படி உருவாக்கிய முதல்வர் நம்முடைய தமிழக முதல்வர் ஏன்னா கல்வி கேள்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய முதல்வர்கள் இப்படிப்பட்ட நலத்திட்டங்களை எல்லாம் நாளொருமேறியும் பொழுதுரணுமாக நமக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தொழில்துறையில் இன்னும் சொல்ல போனால் பொருளாதாரத்தில் பல கோணத்தில் பல காலத்தில் அந்த பண்டைய காலத்திலேருந்து நம்ம இங்கே இன்னைக்கு இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதலிடத்தில் சிறப்பாக உதாரணத்துக்கு சொன்னால் நம்ம இங்கே பார்த்தோம் மிளகு என்கின்ற அந்த ஒரு பொருளை கூட பார்த்தீங்கன்னா ரோமானியர்கள் நம்ம கிட்ட வாங்கும் போது இங்கே வந்திருக்காங்க பண்டைய காலத்தில் பண்டைய காலத்தில் இங்கே வந்து நம்மகிட்ட முசிரிகின்ற இதில் வந்து நம்மக்கிட்ட வாங்கியிருக்கிறான் யார் அவன் சாதாரண மிளகை எதை கொடுத்து வாங்கியிருக்கானா தங்கத்தை கொடுத்து வாங்கியிருக்கான் அதனால தான் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிலினி என்று சொல்லக்கூடிய அந்த நாட்டுடைய ஆராய்ச்சி வல்லுன்னு என்ன சொல்லியிருக்காங்கன்னா போய் போய் இந்தியாவில் போய் தமிழ்நாட்டில் போய் எல்லாரும் தங்கத்தை கொடுத்துட்டு மிளகு வாங்கிட்டு வரான்னு சொல்லியிருக்கான் அந்த அளவுக்கு மிளகு கண்டிதனும் மிகப்பெரிய முக்கியத்துவம் இருந்திருக்கு அதே மாதிரி ரோமானியர்கள் நம்மகிட்ட இருந்து முத்துக்களை வாங்கிட்டு போயிருக்காங்க சேர நாட்டுகள் இருந்து முத்துக்களை வாங்கிட்டு போயிருக்காங்க அதே மாதிரி சேர நாடுகள் இருந்து ஏலக்கையை வாங்கிட்டு போயிருக்காங்க அங்கே இருந்தும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல நாட்டில் வந்து ரோமானியர்கள்லாம் நம்மகிட்ட வர்த்தகத்தில் இருந்திருக்காங்க உள்ள இங்கிருந்து நம்முடைய ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் கடை கிழக்காசிய நாடுகளை வாணிபத்தில் சரி அது எனது போர்க்படைய தேசத்தில் முதன்மையாக திறந்துள்ளது நம்ம தமிழர் அப்படியேப்பட்ட தமிழர்களையும் ஒன்றாக இணைக்கின்ற இந்த பனிரெண்டாவது மாநாடு அந்த மாநாடு சிறப்பாக நடத்த வேண்டும் என்று நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா சம்பத் அவர்கள் பெரும் முயற்சி எடுத்து கொண்டிருக்கின்றார்கள் அவருக்கு உற்ற உறுதுணையாக என்றும் நம்ம இருப்போம் இதை நான் சொல்வதற்காக காரணம் அயலக தமிழர்கள் தமிழகத்தை சேர்ந்த அயலக தமிழர் மட்டும் முப்பத்தி மூன்று லட்சம் பேர் உலகம் முழுதும் தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் கல்விக்காகவும் போய் புலம்பெயர்ந்துருக்கிறாங்க முப்பத்தி மூணு லட்சம் பேர் இருக்காங்க அந்த முப்பத்தி மூணு லட்சம் பேரும் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி அயலக தமிழர்கள் அவர்களுக்கு ஏற்படுகிற இன்னல்கள் இடுக்கண்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த முறை இந்த கடந்த நம்முடைய இந்த மூணு ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள் இடுக்கண்கள் எந்த குணத்தில் எப்படி ஏற்பட்டாலும் அவைகளுக்கு நேசக்கர நேற்றம் நீட்ட வேண்டும் என்பதற்காக அயலக தமிழர் நல்ல வாரியம் என்பதை உருவாக்கி அங்கு ஏற்படக்கூடிய அவர்களுக்கு எந்த கோணத்தில் ஒரு மரணம் ஏற்பட்டால் ஒரு ஆக்சிடென்ட் இறங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அந்த உறுப்பினராக இருக்கணும் பத்து லட்சம் ரூபாய் கை கைகால் உடஞ்சிச்சு ஆக்சிடென்ட்ல அப்படின்னா அஞ்சு லட்ச ரூபாய் அவருடைய பிரேதம் அங்கே ஏற்பட்டதுன்னா அவங்களை கொண்டு வருவதற்கான முழு முயற்சியும் அரசு எடுக்கும் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா அவங்களுக்கு கொடுத்து கொண்டு வரும் அவருடைய குடும்பத்தில் அங்கே இறந்துட்டா அவங்களுடைய இங்கே இருக்கக்கூடிய குடும்பத்துக்கு மாத பென்ஷன் ஆக அவர்களுக்கு மருத்துவ வசதி ஆக இப்படிப்பட்ட அனைத்து இலையுமே அங்கே இருக்கக்கூடிய சட்ட சிக்கல் அதுக்கெல்லாம் இங்கேருந்து நம்முடைய மாணவ தமிழக முதல்வர் ஒன் டென்னில் அறிவித்து அந்த தமிழருடைய இருக்கக்கூடிய முப்பத்தி மூணு லட்சம் தமிழருடைய பாதுகாப்புக்காக வேண்டி தமிழர் நல்ல வாரியத்தை உருவாக்கி உருவாக்கி அதில் உறுப்பினராக சேரன்னு சொல்லியிருக்காங்க அந்த அடிப்படையில் தான் கூட ஒரு பத்து நாளுக்கு முன்னே ரெண்டு அணு சென்று அங்கே அங்கே உறுப்பினர்களுக்கு கேட்கக்கூடிய முன்னூறு நானூறு பேரை நம்ம அங்கே சேர்த்தோம் ஆக அந்த அளவுக்கு மாண்பு தமிழக முதல்வர்கள் தமிழர் மீது அக்கறை கொண்டு அவர்கள் பொருளாதாரத்தில் கல்வி கேள்விகளில் பல துறையில் வளர்ந்து வேண்டும் வளர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இது போன்ற நலத்திட்டங்களை எல்லாம் உருவாக்கி நம்ம ஒன்றும் சொல்ல நம்முடைய தமிழர்கள் அனைத்து துறையிலும் வல்லுநர்கள் மாற்றமே கிடையாது உலகத்தை ஆட்டி கூகுள் பிக்சர் நம்முடைய யாரு பிக்சர் எந்த பிக்சர் நம்ம சுந்தர் பிச்சை என்று சொல்லக்கூட ஆட்டி இன்னைக்கு நாசா ஆட்டி படைக்கிறது தமிழன் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய நம்முடைய இது என்ன ஆந்திராவில் இருக்க என்ன சொல்றது சொல்லுறது காரிக்கோட்டாவை நாசா சீகாரிக்கோட்டாவை ஆட்டி படைக்கிறேன் நம்ம தமிழன் இன்னைக்கு ஒன்னுல இருந்து ரெண்டு மூணு சந்திரநாயன் விட்டு யாரு நம்மால் வீர வீர குத்துவேலேருந்து இருந்து மயில்ச்சுவா அண்ணாவது வெடிகுண்ட வெடிச்சு தாமிச்சுவர் யாரும் நம்ம தமிழர் யார் அப்துல் கலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆக அந்த அளவுக்கு நம்ம அனைத்து விதமான சந்திக்கின்ற ஒட்டுமொத்தமான எல்லாமே இருக்குது சக்திகள் இருக்குது இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரியார்டிக் காம்ப்ளெக்ஸ் சுப்ரியார்டி காம்ப்ளக்ஸ் இல்லைன்றான் யார் யுனெஸ்கோ சொல்கிறான் நான் சொல்லலை யுனெஸ்கோ சொல்கிறான் தமிழன்ட்ட எல்லா தகுதியும் தரமும் இருக்குது ஆனால் உங்களுக்கு வந்து சுப்ரியாப்டி காம்ப்ளெக்ஸ் இல்லை இம்பிரியார்டிக் காம்ப்ளெக்ஸ் தான்டாக இருக்குங்க அதுக்கு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறான் அவன் சொல்லும்போது என்ன சொல்கிறேன்னா உலக அறங்களை இன்றைக்கி தாஜ்மஹாலை வந்து இது அதிசயன்றான் அங்க இருக்கிற பிரிமிட உலக அதிசயங்கள்ன்றான் அங்க இருக்கக்கூடிய பாபிலோவில் தொங்கும் தோட்டத்தை உலக அதிசயங்கள் உண்டான் சீன பிரிஞ்சோரை சொல்கிறான் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை சொல்றான் பிசா கோபுர சொல்கிறேன் இதெல்லாம் ஒத்துக்கிறோம் உலக அதிசயம்னா உங்களுக்கே தெரியடா உங்களுடைய மரியாதையும் தரமும் தகுதியும் உனக்கு தெரியல இருக்க தஞ்சை பெரிய கோயில் பார்த்தீங்கன்னா ஒன்று அடி ஆளும் தோண்டி அது கெட்டப்பட்டு இரநூத்தி நாற்பத்தி ஏழு அடியில் கெட்டிருக்கான் கிரேனேட் கல்ல கிரேனேட் கல்ல தஞ்சாவூர்ல எங்கேயுமே கிடையாது தஞ்சாவூர் சுற்றி இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் இருக்குது கிரேனேட் கல் அங்கெல்லாம் எப்படா கொண்டாந்து

அந்த லிங்கம் பன்னிரெண்டு அடி அதனுடைய பேஸ் பாருங்க பதினெட்டு அடி அதுக்கும் நந்திக்கு இடைப்பட்ட தூரம் இரநூத்தி பதினாறு அடி அடி நல்லா பன்னிரெண்டு லிங்கம் பேஸ் வந்து பனிரெண்டு அடி அந்த லிங்கத்துக்கும் பேசுக்கும் நந்திக்கும் உள்ள இடம் வந்து இரநூத்தி பதினாறு அடி பன்னிரெண்டு அடி உயிரெழுத்து பதினெட்டு அடி மெய் எழுத்து இரநூத்தி பதினாறு அடி உயிர் மெய் எழுத்து எங்கே கொண்டு வந்தால் பார்த்துங்க ராஜராஜ சோழன் இது ஊர்தி சேர்த்து என்ன பண்ணால் இரநூத்தி அடி எங்கள் கலசம் வந்து இரநூத்தி அடி இந்த மூணுத்தையும் பிரிஞ்சு கொண்டு தான் நம்ம ராஜராஜ சோழன் இதை கெட்டனவன் யாரு குஞ்சித மலர்னு சொல்லக்கூடாது அந்த குஞ்சித மலருக்கு என்ன பண்ணாரு அப்படின்னாக்கா நம்ம ராஜராஜ சோழன் நல்லா கவனிக்கணும் இதை வடநாட்டில் இருக்கக்கூடிய சாஜ்மஹால கெட்டவனை கூப்பிட்டு வந்து என்ன பண்ண கை வெட்டிவிட்டான் யாரு ஷாஜாண்ட மண்ணே கை வெட்டிவிட்டான் ஏன்னா இன்னொரு தாஜ்மஹால் கட்டக்கூடாது ஆனால் நம்ம ராஜராஜ சோழன் என்ன தமிழன் அவன் தமிழை அவள் என்ன பண்ணாதுன்னு கெட்டின குஞ்சித மலர் கூப்பிட்டு அன்னைக்கு இனாகரேஷன் அன்னைக்கு கூப்பிட்டு கூப்பிட்டவருக்கு என்ன பண்ணா இவனுக்கு வழங்கிய ராஜராஜன் என்ற பட்டத்தை கற்றோரால் கற்றோருக்கு கொடுக்கப்பட்டது ராஜராஜனுக்கு சோழனுக்கு ராஜராஜன் என்ற பட்டம் அந்த பட்டத்தை இவன் என்ன பண்றனா இன்று முதல் எனக்கு கொடுத்த இந்த ராஜராஜ பட்டத்தை இதை விண்ணுயிரை கட்டிய இந்த குஞ்சித மலர் இன்று முதல் குஞ்சுதமிழர் ராஜராஜ குஞ்சுதமல்லர் வழங்க சொல்லி அந்த பட்டத்தை அவர் கொடுத்த அழகு பார்த்தவன் தான் நம்ம தமிழர் ஆக அப்படியே பட்ட தமிழர்கள் உலகம் முழுதும் பறந்துருக்கிறோம் தெரிஞ்சிருக்கிறோம் ஆனால் நமக்குள்ளே ஒரு சில நமக்குள்ளே தாழ்வு மனப்பான்மை இருக்கின்ற காரணத்தால் நம்முடைய பெருமையை நம்ம சொல்கிறதுக்கு முன் வரதில்லை ஆகவே நம்முடைய உலகம் முழுதும் பறந்திருக்கின்ற நம்ம தமிழர்களுக்கெல்லாம் நம்முடைய தமிழனுடைய பெருமையை இங்கேருந்து நம்முடைய ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் தெற்காசியா முழுதும் கைப்பற்றினான் சைனாவில் ஒரு பகுதியிலேருந்து பர்மாவிலேருந்து இங்கே இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த சிங்கப்பூர் மலேசியா இருந்து அந்த பக்கம் தைவான்லேருந்து ஹாங்காங்லேருந்து பேங்காக்கிலருந்து கென்யா ஒட்டுமொத்த கிழக்காசியை கைப்பற்றிய மகத்தான மாபேரம் யாரானா ராஜேந்திர சோலை ஆக இந்த இதில் நம்ம இருந்திருக்காங்க அதே மாதிரி வேலுநாட்சியருடைய பெருமை ஜான்சிரானி பெருமை பேசுகிறேன் வேலுநாச்சியார் பெருமையை பேசுகிறது இல்லை ஆக இப்படியாப்பட்ட சூழ்நிலை நம்ம இருந்து கொண்டிருக்கேன் நமக்கு வந்து இம்ப்ரியாட்டி காம்ளக்ஸ் இல்லை நமக்கு சுப்ரியாப்டி காம்ப்ளெக்ஸ் வேணும் ஏன்னா அளவுக்கு நம்ம மொழி சிறந்த மொழி தமிழன் தலை சிறந்த உதாரணத்தை சொல்லலாம் எந்த இடத்துல தமிழ் இருந்தாலும் அந்த இடத்துல சிறக்க செய்ய நம்ம தமிழை உதாரணம் சொன்னால் சிங்கப்பூர் லீக்வானிட்டு சொல்லக்கூடிய பிரதமர் இருந்தார் அந்த பிரதமர்கிட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மொழி பேசக்கூடியவங்கலாம் இந்தி மொழி பேசக்கூடிய மலையாள மொழி பேசுகிறவங்களாம் போயிருக்காங்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போயிருக்காங்க போனவனை என்னங்கன்னு கேட்டிருக்காரு நீங்கள் நீ ஆங்கில மொழியை தேசிய மொழியாக வச்சுருக்கீங்க சிங்கப்பூரில் சரி அதேபோல் உங்களுடைய மொழியும் மலாய் மொழியும் வச்சிருக்கீங்க சரி நீங்கள் தமிழ் மொழியும் வச்சுருக்கீங்க சரி எங்கள் மொழியும் வைக்கணும் இந்தி மொழியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க அப்போ அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா அவர் சொன்ன வார்த்தை லீக் அணி அவர்கள் மறைஞ்சிட்டார் இருந்தாலும் அவர் சொன்ன வார்த்தை என்ன சொன்னார்னா நீங்கள் எதுக்குன்னு சொல்லி நான் அப்பாயின்மெண்ட்டு கொடுத்துருக்க மாட்டேன் தமிழர்கள் எங்களுடைய விடுதலை போராட்டத்திற்கு எங்களோடு போராடி உயிர் தியாகம் பண்ணவர்கள் தமிழர்கள் அந்த தமிழர்களுடைய ரத்தம் இந்த மண்ணோடு மண்ணாக கலந்துருக்குது எங்களோடு இருந்து காடுகளாகலாம் நாடுகளாக்கிய பெருமை எங்களோடு சேர்ந்தவன் தமிழன் எங்களுக்கு இந்தியானா தானே தெரியும் தமிழன் தமிழந்தானான்னு சொல்லி வெளியமைச்சிட்டார் இதை சொல்லுவதற்கு நம்ம தமிழை அங்கே போனால் கூட பாருங்க அங்கே விசுவாசமாக இருந்தாங்க அதேமாரி நம்முடைய இங்கே இங்கேருந்து போன தமிழிச்சு யாரை நம்ம சொல்கிறோம் தமிழ்ச்சி இறங்கக்கூடிய நம்முடைய தில்லையாடி வள்ளியம்மை ஒரு சின்ன பிள்ளை அந்த புள்ள தென்னாப்பிரிக்கா போராட்டத்துக்கு போயிருக்கு தென்னாப்பிரிக்கா போராட்டத்தில் மகாத்மா காந்தி தலைவரியை கண்டித்து போராட்டம் பண்ணுறாரு மகாத்மா காந்தி அவர்கள் அங்க போய் கூட பாத்தீங்கன்னா தலைவரியை கண்டிச்சு போராட்டம் நடத்துறாரு அப்படி போராட்டம் நடத்துற டைம் அங்க என்ன பண்ணுறது நம்ம புள்ள அது நாகப்பட்டினத்தை சேர்ந்த புள்ள சின்ன புள்ள இதுவும் போராட்டத்தில் கலந்துக்குது கலந்துக்கிட்டு ஆர்ப்பாட்டம் படுத்து போராட்டம் பண்ண உடனே பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்காரன் ஒன்று அவங்களை கைது பண்ணிடுறான் கைது பண்ணப்ப என்ன பண்ணுதுன்னா இந்த புள்ள அவன் சொல்றான் பிரிட்டிஷ்காரன் சொல்றான் இந்த பிள்ளைக்கு வயசுல இருந்துன்னு வெளியனுப்புங்க நாங்கள் அரெஸ்ட் பண்ண மாட்டோம் பண்ண உடனே இந்த புள்ள முடியாது ஒன்று தலைவரி நீக்கு இல்லைன்னா உள்ளானு அனுப்புனது அதே மாதிரி உள்ளே போயிடுச்சு அந்த பிள்ளை உள்ளே போயிட்டு என்ன பண்ணுதா உடலில் சரியில்லைன்னு சொல்லி மகாத்மாவே சொல்லியிருக்காரு நீ போயிடுமா வெளியே தான் தலைவரை நீக்கிறேன்னு சொல்ல சொல்லுங்கள் ஒத்துழைப்பு போட சொல்லுங்கள் நான் வெளியே போகிறேன்னு சொல்லியிருக்கு கடைசியில் அந்த புள்ள அங்கேயே இறந்துருக்கு தில்லையாடி வள்ளிமை என்ற சொல்லி தமிழ்ச்சி ஆக எங்கே இருந்தாலும் அந்த நாட்டுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக அங்கே உள்ளவர்களுக்கு நம்ம அந்த நாட்டுடைய வளர்ச்சி அதே நம்முடைய கலாச்சாரத்தை மாறாமல் இருக்கின்றான் தமிழை உதாரணம் சொன்ன ஒரு காலக்கட்டத்தில் நம்முடைய பாண்டிச்சேரி நம்முடைய நம்ம தமிழகத்தை நம்மளானு பிரிட்டிஷ்காரன் ஆனால் பாண்டிச்சேர் வந்து பிரெஞ்சுக்காரன் அந்த பிரெஞ்சுக்கார் என்ன பண்ணுறான் ஒரு வாட்டி அவன் பல நாடுகளில் அவன் ஆண்டு இருந்தாலும் அந்த ஆளுகின்ற நாட்டில் இவனுக்கு ஒரு ஆசை என்னென்னாக்கா கரும்பு பயிரணும்னு ஆசை அந்த கரும்பு கரும்பு பயிர்கிறதுக்கு தேவையான நிலை வேணும் தட்பவேற்பன் நிலவும் மண்வளை வேணும் அப்படியே மண்வளை வேணும் இருந்தால் கூட அது பயிரிடுறதுக்கு ஆள் வேணும் இவனுக்கு ஒன்றும் புரியல இவனுக்கு என்னடா பண்ணுறது சொல்லி என்ன பண்ணுறான் இவன் கண்டுபிடிச்சான் ஒரு இடத்த ஆப்பிரிக்கா கீழே ஒரு நாட்டை கண்டுபிடிச்சான் அந்த நாட்டை கண்டுபிடி இந்த நாடு வந்து ஏறக்குறைய நம்முடைய தமிழ்நாட்டுடைய இதுக்கு தட்ப சூழ்நிலைக்கு ஒத்து வருது அந்த மண் வளத்துக்கு ஒத்து வருது ஆக இந்த நாட்டில் நம்ம வைக்கலாம் அப்போ இதை பயிரிடறதுக்கு வேணும் யார்னாலும் நம்மளுக்கு பயிரிட தெரியும் பிரிட்டிஷ்கார் பிரெஞ்சுக்காரனுக்கு பயிரிட தெரியாது அப்போ யாரை வச்சு பயிரிடலான்னு சொல்லி என்ன பண்ணுறான் இங்கே இருக்க கூட கூட நம்ம தமிழர்களை தஞ்சாவூரில் இருக்க நம்ம தமிழர்களை திருவாரூர்ல தமிழர்களை குடும்பம் குடும்பமாக ஏற்றிட்டு போயிட்டான் கப்பலில் ஏற்றிட்டு போயிட்டு உங்களை வந்து போயிட்டு எங்கள் பதியம் போட்டு கொடுத்து முதல்ல கற்றுக் கொடுத்துட்டு வந்துடுங்க நான் அங்கே உங்களை கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லி ஏமாஹத்தி கூட்டிகிட்டு போய்ட்டு அங்கேயே போட்டான் அவனுங்கள அங்கேயே போட்ட ஆளுங்க அங்கே இருந்தால் அந்த இடத்துக்கு பேர் தான் ரீயூனியன் அந்த யூனி ரீயூனியனில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் தமிழர் இருக்கிறான் நம்ம அந்த தமிழை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த காரணத்தால் பயிரிட்டு விழுந்து ஆளாக்கி இன்றைக்கி பல துறையில் பல வல்லுநராக இருக்கும் இருந்தாலும் அந்த நாட்டுடைய சட்டத்திட்டத்திற்கும் அதே மாதிரி நம்முடைய கல்ச்சர் இன்னும் மாறாமல் இன்னைக்கு இருந்து நம்முடைய பொங்கல் திருநாள்லேருந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நம் தமிழர் நிகழ்ச்சி இன்று வரை அச்சு பெறலாமல் இன்னைக்கு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அங்கே உட்காந்துக்கிட்டு அதே நேரத்தில் நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு முழுமையாக முழு காரணமாக இருந்தவன் தான் நம்ம தமிழை அப்படியாப்பட்ட தமிழர்கள் உலகம் முழுந்து நிறைஞ்சிருக்கிறாங்க அவர்கள்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து வருகின்ற இந்த பன்னிரெண்டாம் தேதி நடத்துகின்ற இந்த மாநாட்டை எல்லாரையும் வரவணைச்சு நம்முடைய சம்பத்தனவர்கள் வர வச்சிருக்காங்க ஆகவே பொருளாதாரத்திலும் ஒவ்வொருக்கும் தொழிலதிபராக ஆரவையும் அதன் மூலம் நம்முடைய இலக்கு படித்ததை இளைஞர்களுக்கு நீங்கள் எல்லாம் வேலை தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் தொழில் முனைவோர்கள் நீங்கள் வந்திருக்கின்ற அனைத்து தொழில் என்னுடைய வாழ்த்துக்களை மேலும் உலகரங்களை நீங்க பெரிய அளவில் வந்து பில்கேட்ஸ் மாதிரி வளரணும் அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய தகுதியை தரத்தை வளர்த்துக்கொள்ள வேண்டும் எங்களுடைய வாழ்த்துறளவுக்கு வயசு கட்டும் உங்களை அனைவரும் வழங்கி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்